ஹலோ, உங்கள் TSR பேசுகிறேன். இப்போ ஓம் பார்மசி, அது பாருங்கள், இருட்டுக்குள்ளே தெரியுது. ஆல் லைஃப் ஆஃப், இங்கே காட்டுங்க, all life saving drugs, cancer drugs, imported medicine, cosmetics and baby care products. இது எங்கே இருக்குன்னா நியர் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச், அடையார். அடையாறில் மிக அருகாமையில் ஓம் பார்மசி. ரொம்ப special Adyar telephone exchange. Care item, branded items. அப்படியே மினி ஃபார்மா சூப்பர் மார்க்கெட். எனக்கு தெரிஞ்சு எத்தனை வருஷம் ஆகுது சார் கடை?
20 இயர்ஸ் ஆகுது.
20 years service minded mini super market. அதாவது மெடிக்கல் ஸ்டோர்னால் ஒரு 10,000 சதுரடியில் இருக்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட் என்ன சேவை செய்யுமோ அதை இந்த இது எவ்வளோ சார் சதுரடி உங்களுக்கு?
1000 square feet.
1000 square feet. ஒரு 10,000 to 20,000 square ஃபீட்டில் இருக்கிற ஸ்டாக்கை சாம்பிளிங் மாதிரி எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வச்சுக்க. இங்கே வந்து யார் கஸ்டமர்னா imported medicine customer, A class customer. அதாவது எப்படி சொல்கிறது, சர்வீஸ் மைண்டட். இல்லை என்ற வார்த்தையே இவர் வாயிலிருந்து வந்தது கிடையாது. தோ சர்வீஸ் பண்ணுறேன், தோ சர்வீஸ் பண்ணுறேன் அப்படின்னு door delivery specialist service last 20 years. அது ஒன்று தான் இந்த கடையோட தாரக மந்திரம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் இருக்கும். இது எதுக்கு மெடிக்கல் ஸ்டோர்னால் 1000 2000 மெடிக்கல் ஸ்டோர் இருக்குது சென்னையில். 2000 மெடிக்கல் ஸ்டோரும் ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கும் சர்வீஸ் பண்ணுமா? அடுத்த 10வது நிமிஷத்தில் அந்த ப்ராடக்ட் எங்கே இருந்தாலும் சரி, எந்த கண்ட்ரி மேடாக இருந்தாலும் சரி, சர்வீஸ் தான். இன்றைக்கி மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுறது மிகப்பெரிய தொண்டு. அதுவும் மெடிசின்ஸ் எல்லாம் மெடிசின் கிடைக்கலன்னா டென்ஷன் ஆகிடுவோம். என் ஆர்கன்ஸ் வேலை செய்யலைன்னு வச்சுங்களேன், மிகப்பெரிய ட்ராஜடி ஆகிடும். ஸோ அந்த உயிர் காக்கும் மருந்துகள் இல்லை என்று சொல்லாமல் வாங்கி கொடுக்கறது இந்த ஓம் பார்மசியோட தாரக மந்திரம். எப்போ இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே நுழைஞ்சிங்க, எப்படி நீங்கள் டெவலப் ஆனீங்க, எப்படி இந்த சர்வீஸ் பண்ணுறதுக்கு என்ன எப்படி வந்துச்சு?
கற்றுக்கிட்டதே அந்த தொழில் தான்.
Very nice. நீங்கள் ஒரு ஓனர்கிட்ட கற்றுக்கிட்டீங்க.
ஆமாம்.
ஓ, அந்த ஓனர்கிட்ட நீங்கள் கஸ்டமர் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக இருந்தீங்களா?
ஆமாம்.
ஓ, எந்த வியாதிக்கு எந்த மருந்து கொடுக்கணுங்கிறது ஆல்மோஸ்ட் டாக்டர். இன்றைக்கி மெடிக்கல் பீப்புள் எல்லாம் டாக்டர் தான். சரி, எத்தனை வருஷம் தொழில் கற்றுக்கிட்டீங்க?
நான் ஒரு 3 இயர்ஸ்லேயே நல்லா கற்றுக்கிட்டேன் எல்லாத்தையும்.
Very nice. சொந்த ஊர்?
Sivaganga district Manamadurai.
Sivaganga district Manamadurai. சென்னையோட அங்கமே தமிழ்நாட்டின் ஒரு ஒரு வில்லேஜ் தான். நீங்கள் சென்னையில் எங்கே போய் பார்த்தாலும் ஒரு ஒரு வில்லேஜ்லேருந்து வந்த என்ன சொல்கிறது, தமிழர் தான் சென்னையின் முதலாளிகள். அது ஃபார்மா இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், சூப்பர் மார்க்கெட் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், சர்வீஸ் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், ஏன் cinema இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், ஒவ்வொரு குக் கிராமங்கள், வில்லேஜ். உங்கள் வில்லேஜ் பேர் என்ன?
மேலப்பசலை.
மேல பசலையா? இன்னைக்கு மேலப்பசலை கிராமத்திலேருந்து வந்து சென்னையில் ரொம்ப ஹை ரிச் ஏரியாம்பாங்க. அடையார் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் பக்கத்தில் நியரஸ்ட் ஷாப்பு. இதில் இவர்கிட்ட இருக்கிறவங்கெல்லாம் NRI customers, highly educated people. குறை கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு மெடிசன் எங்கே தயாராகுது, அதோட எக்ஸ்பைரி டேட் என்ன, அதோடைய காம்பினேஷன் என்ன, டூப்ளிகேட் கம்பெனியா ஒரிஜினல் கம்பெனியா, தர வாரியாக கஸ்டமருக்கு தெரியும். அந்த கஸ்டமர் இங்கே வந்து க்யூவில் நின்று வாங்கிட்டு போவாங்க. அது ஒரு காலம். இப்போ டோர் டெலிவரி வந்ததுக்கப்புறம் இங்கே ஒரு 15-20 எக்ஸிக்யூட்டிவ்ஸ் இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த எப்படி பேரிடர் காலங்களில் சர்வீஸ் பண்ணுவாங்க. ஸ்பெஷலி சென்னையில் சொல்லலாம், வெள்ளம் வந்துச்சு, புயல் வந்துச்சு, கொரோனா வந்துச்சு, அந்த காலத்தில் சப்ளை பண்ணுவாங்கல்ல உணவு, ஹெலிகாப்டர்லேருந்து பொட்டலம் போடுற மாதிரி இவங்க வந்து போர்க்கால அடிப்படையில் மெடிசன் சப்ளை பண்ணுவாங்க.
கொரோனா.
அதனால தான் கஸ்டமர்ஸ் இன்றைக்கும் ஓம் பார்மசியை தேடி வராங்க. போர்க்கால அடிப்படையில் சர்வீஸ் மைண்டர், ப்ரைஸு ரீசனபிள். அது உங்களுக்கு தெரியும், ஃபார்மா இண்டஸ்ட்ரியில் டபுள் ப்ரைஸ் வைக்க முடியாது. கடை ஆரம்பத்தில் வைக்கும்போது என்ன நினச்சி வச்சிங்க? இவ்வளோ சர்வீஸ் பண்ணுவோம், இவ்வளோ கஸ்டமர் வருவார்னு நினச்சிங்களா?
எனக்கு ஒரு இந்த ஃபீல்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடு.
ஃபீல்டில் சர்வீஸ் இன்ட்ரெஸ்டடு.
நம்ம +2 தான் நம்ம படிச்சிருக்கோம். நல்லா கற்றுக்கிட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டோட நல்லா இருந்ததுனால இவ்வளோ ஆர்வமாக வந்து கிரியேட் பண்ணிக்கிட்டோம்.
நீங்களே ஆர்வத்தை கிரியேட் பண்ணிட்டீங்க. ஓஹோ, எல்லா பீப்புளும் வாழ்த்த ஆரம்பித்தாங்க. அவங்க ரிப்பீட் கஸ்டமர் ஆனாங்க. நீங்கள் சர்வீஸ் ப்ரொவைடர் ஆனதுனால ஒரு ஆனந்தம் வந்துச்சு. ஆ
ஒரு பிஸ்னஸை வந்து நம்ம எவ்வளோ அளவு நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு அது நம்மளுக்கு புத்துணர்ச்சி கொடுக்குன்ற மாதிரி.
ஆ Very nice. இவர் தான் தமிழ் பிஸ்னஸ்மேனுடைய அடையாளம் என்னென்னா.
அதே மாதிரி இந்த பிஸ்னஸை நான் ரொம்ப ரொம்ப லவ் பண்ணேன்.
ஆ
லவ் பண்ணி கற்றுக்கிட்டேன். அதனால இந்த பிஸ்னஸில் நான் சக்ஸஸ் ஆகியிருக்கேன்.
Very nice. இவர் இன்றைக்கி ஒரு 10 குடும்பம் 100 குடும்பத்துக்கு சாப்பாடு போடுற அளவுக்கு வேலை கொடுக்குறாரு. ஒரு 10 குடும்பத்தை காப்பாற்றுறதே இன்றைக்கி பெரிய வேலை. அது இல்லாமல் ஆயிரம் ஆயிரம் குடும்பங்களுக்கு மெடிக்கல் ப்ரொஃபஷனில் திருப்திப்படுத்திருக்காரு. வித் ப்ரிஸ்கிரிப்ஷன், டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷனோட மெஜாரிட்டி மெடிசன்ஸ் வந்து With approval of government MBBS allopathy doctors, correct? Ayurvedic இருக்கா?
Only allopathy.
Only allopathy service. ஏன்னா குயிக் ரிலீஃப் கிடைக்கும். அலோபதினா குயிக் ரிலீஃப். ஆயுர்வேதம் அண்ட் சித்தாஸ் அண்ட் இன்னும் ஒய்ஸ் இதெல்லாம் லேட் ரிலீஃப். இன்றைக்கி அடிபட்டால் நாளைக்கே அது க்யூர் ஆகணும். இன்றைக்கி பெயின்னா இந்த பாருங்க, எனக்கு கை அடிபட்டு போச்சு லைட்டாக. எனக்கு நாளைக்கு ஆனால் அடிபட்டதோட ஷூட்டிங் போகணும். 3 டேஸில் இந்த வீக் ஆறுமானா ஆறாது. பட் 3 டேஸில் நான் ஆற்றிட்டேன். Because of allopathy medicine. Allopathy இல்லைன்னா இன்றைக்கி கண்ட்ரியே உலகமே இயங்காது. கரெக்டாக இல்லைங்களா? எவ்வளோ இண்டஸ்ட்ரி ஃபார்மா எக்ஸ்பீரியன்ஸ்?
ரொம்ப இன்ட்ரெஸ்ட், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
இதை லவ் பண்ணி இந்த இண்டஸ்ட்ரியை செய்கிறாரு. சரி, குயிக் சர்வீஸு. வேறு என்ன, மேரிடா அன்மேரிடா?
அன்மேரிடு.
இன்னும் அன்மேரிட். பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்களா?
அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க.
எப்போ ஓனர் தான் கல்யாணம் பண்ணி வைப்பாரா?
ஆமாம்,
வெரி நைஸ். எந்த ஊரில் பொண்ணு பார்த்துருக்கீங்க?
எங்கே பார்த்தாலும் ஓகே தான்.
ஓகே, கல்யாணம் கங்க்ராச்சுலேஷன்.
ஏதோ அவங்களுக்கு ஒன்று பார்க்கணுமா?
சீக்கிரம் கல்யாணம் பண்ணி குடும்பத்தோட செட்டில் ஆகுங்க. சார் சொல்லுங்கள், எவ்வளோ வருஷம் எங்கே, என்ன ஊர் நேட்டிவ்?
அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை பக்கம்.
அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை பக்கம். ஊர் பேர்?
மயிலங்கோட்டை, மயிலங்கோட்டை இருக்கு.
மயிலங்கோட்டைங்க. அதிராம்பட்டினம் பெரிய ஊர். ஃபாரின் நிறைய இம்போர்ட்டட் கரண்ட் இது ப்ராடக்ட் கிடைக்கும்.
தைலம் டப்பா ஒன்று. என்ன தைலம்?
அந்த ஊரில் எவ்வளோ மெடிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் எத்தனை வருஷம்?
Green colour, green. Green இல்லையே, வரலையே. 20 years.
20 years. இங்கே எவ்வளோ நாளாக சர்வீஸ் பண்ணுறீங்க?
இங்கே 5 வருஷமாக இருக்கு.
5 years experience. Okay, கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை வளர்த்துக்கிட்டாரு. குழந்தைங்க என்ன படிக்குது?
ஒன்று நாலாவது படிக்கிறாங்க, ஒன்று ஏழாவது படிக்கிறாங்க.
சரி சரி, சென்னை செட்டில் தான்?
இல்லை இல்லை, ஊரில் செட்டில்.
ஊரில் இருப்பீங்க. இவங்களுக்கெல்லாம் ஃபாரின் வந்து எதுன்னா ஓம் ஃபார்மசி தான். சில பேர் சவுதிக்கு போவாங்க, துபாய்க்கு போவாங்க, ஏன் இன்னும் அமெரிக்காவுக்கு போவாங்க, இங்கிலாந்துக்கு போவாங்க. கரெக்டாக?
கரெக்டு சார். இல்லை, ஈராக்கு போவாங்க.
நீங்கள் ஏன் ஓம் ஈராக்கு போவாங்க, ஈரான் போவாங்க, சவுத் ஆப்பிரிக்கா போவாங்க. கரெக்டாக?
சவுதியா.
நீங்கள் ஏன் அதெல்லாம் விட்டுட்டு ஓம் ஃபார்மசியை தேர்ந்தெடுத்தீங்க?
நேரம் காலம் வரும் சார். நேரம்னு ஒரு காலம் இருக்கா, டைம்.
அப்போ ஃபாரின் போகிறத விரும்புகிறீங்களா?
இல்லை, விரும்புறேன்னு சொல்லலை. எப்போ அமையும் பார்க்க போக வேண்டியதான் டக்குன்னு.
இந்த வயசுக்கு மேலே இந்தியாவை தாங்க உலகமே பார்க்குது.
பார்க்கலாம் சார், பார்க்குற நேரத்தில் பார்க்கலாம். பார்த்துட்டு ஆண்டவன் பார்த்துட்டு உண்மை.
நீங்கள் சொன்ன காலங்கள் உண்மை. இன்றைக்கி இந்திய நாட்டில், தமிழ்நாட்டில் ஃபாரினை விட நிறைய சம்பளம், நிறைய சுதந்திரம்.
கம்பெனி.
இந்தியா is the வல்லரசு நாடு. ஸோ ஒவ்வொரு மெடிக்கலும் இந்த மாதிரி சர்வீஸ் மைண்டடாக, பிராண்டு மைண்டடாக, எந்தவித பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் சர்வீஸ் பண்ணுறது. ஸோ ஒவ்வொரு விசித்திரமான ப்ராடக்ட்கள் எல்லாமே நானும் இந்த pharma and imported medicines, imported vitamins and minerals இதெல்லாம் கற்றுக்கிட்டேன்.
Sir சொல்லுங்க சார்.
நிறைய க்ரூமிங் கோர்சஸ்ஸு, NHI courses இதெல்லாம் நியூட்ரிஷன் கம்பெனியில் கற்றுக்கிட்டேன்.
ஆ
ஸோ அதனால்
இந்த மாத்திரை போதும்.
இந்த மாதிரி ஒரு ஃபார்மா லைனில் கொஞ்சம் அனுபவம் இருக்குது.
ஆ, போதும் போதும் போதும்.
இது one of the my business தான்.
இல்லை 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 இல்லை, போட்டாலே சரியாயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ அதனால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேரிங் பண்ணுங்கள்.
ஆ, சரியா சரியா. சளிக்கு கோல்டுக்கு அந்த அசிஸ்ட் வந்து பாடிக்கு வந்து ஃபீவர் இருந்தால்.
Thank you, bye.